வணக்கம் மக்களே, மதியம் இரண்டு மணிக்கு வந்த ஒரு தகவல், ஜூன் ஏழு இன்று வெளியான புதிய அறிவிப்பு மக்களே. ஆதார் கார்டு உள்ள அனைத்து நபர்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்கு மக்களே. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டுருங்க மக்களே. ஆதார் அட்டை தகவலை இலவசமாக அப்டேட் செய்து சரியாக மாற்றிக்கொள்ள அனுமதிக்கப்பட்ட இறுதி காலக்கெடு வரும் ஜூன் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியுடன் நிறைவடைகிறது மக்களே. ஆதார் ஆணையம் தற்போது புதிய அறிவிப்பை வெளியிடப்பட்டிருக்கு. ஆதார் அட்டையில் உள்ள தகவலை குறிப்பிட்ட எண்ணிக்கை முறையில் மட்டுமே ஆதார் அட்டையை மாற்ற முடியும் என்று, அதில் சில தகவலை ஒரே ஒரு முறை மட்டுமே மாற்றியமைக்க அனுமதிக்கப்படுவீர்கள் என்று ஆதார் ஆணையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. எந்த தகவலை எத்தனை முறை மாற்றலாம், எந்த முக்கியமான ஆதார் தகவலை மாற்றியமைக்க ஒரே ஒரு முறை மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மக்களே. அதன் ஒரு அடிப்படையில் ஆதாரின் பெயர் முதலாவதாக ஆதார் அட்டையில் உள்ள முக்கியமான அடையாள விவரம் உங்களுடைய பெயர் விவரம் தான். அதாவது இந்த ஒரு தகவலின்படி ஒரு ஆயுட்காலம் முழுக்க உங்களுடைய பெயர் விவரங்களை நீங்கள் அதிகபட்சமாக இரண்டு முறை மட்டுமே மாற்றிக்கொள்ள அனுமதிக்கப்படும் என்று ஆதார் விதி கூறியிருக்கிறாங்க. ஆதாரின் பிறந்த தேதி இரண்டாவதாக. அடுத்தபடியாக ஆதார் அட்டையில் உள்ள உங்களுடைய பிறந்த தேதி விவரங்களை நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டுமே மாற்றம் செய்து கொள்ள அனுமதி வழங்கப்படும் என்று தெரிவிச்சிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக உங்களுடைய ஆதார் அட்டை வழங்கிய பொழுது குறிப்பிட்ட பிறந்த தேதி மாதத்திலிருந்து மூன்று மாதம் அல்லது மைனஸ் மூன்று மாதம் பிளஸ் மூன்று மாதம் மைனஸ் மூன்று மாதங்களுக்குள் மட்டுமே மாற்றம் அனுமதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாலாவதாக ஆதார் பயனாளரின் பாலினம், அதாவது ஆதார் அட்டையில் உள்ள பாலின விவரங்களை நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டுமே மாற்றியமைக்க அனுமதிக்கப்படுவீர்கள். உங்களுடைய பாலினம் தவறுதலாக இருந்தால் ஒரே ஒரு முறை மட்டுமே மாற்றம் செய்ய அனுமதி உண்டு மக்களே, நினைவில் கொள்ளுங்கள். அடுத்ததாக ஆதார் புகைப்படம். ஆதார் அட்டையில் உள்ள மிக முக்கியமான அடையாள தகவல் என்றால் அது உங்களுடைய புகைப்படம் தான். இவை அவ்வப்போது நீங்கள் அப்டேட் செய்து மாற்றிக்கொள்ளலாம், விரும்பினால் மாற்றம் செய்து கொள்ளலாம். காரணம், இதற்கு எந்தவித கட்டுப்பாடும் இல்லை என்று தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. அதனால் இந்த எண்ணிக்கையெல்லாம் மனசில் ஞாபகம் வச்சுக்கிட்டு அடிக்கடி ஆதாரை அப்டேட் பண்ணாதீங்க. உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய விவரங்கள் அனைத்தும் சரியாக இருக்கா பார்த்துக்குங்க. அப்படி ஒன்று ரெண்டு தவறுதலாக இருந்துச்சுன்னா உடனே மாற்றிக்கொள்ளுங்கள் மக்களே.